கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கோபம் என்பது என்ன? அது ஒரு சீற்றம், மனதிலே எழும் ஒரு உணர்ச்சி என்று அதற்கு வரையறை சொல்லுவார்கள். அது அறச்சீற்றம் என்றும் தீமையான சீற்றம் என்றும் சிலர் வகைப்படுத்துவார்கள். இப்படி கோபத்தை குறித்து பலவிதமான காரியங்கள் சொல்லப்படுகிறது. எல்லா கோபத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் சில சமயம் நன்மையாகவும் சில தீமையாகவும் இருக்கும் என்று சொல்வார்கள். இல்லை, கோபம் என்பது எப்பொழுதுமே தீமையானது என்று சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு அறிஞர் சொல்லுகின்றார், கோபம் என்பது நாம் பட்ட காயத்தை ஆற்றுவதற்கு எதிராளியை காயப்படுத்துவதன் மூலமாக நமக்கு சுகம் கிடைக்கும் என்று நினைப்பது. அவன் எனக்கு செய்தபடி நானும் அவனுக்கு செய்வேன் என்ற பழிவாங்கும் உணர்ச்சி. நாம் காயப்பட்டிருந்தோம் என்றால் காயங்களை ஆற்றுவதற்கு அநேக வழிகள் இருக்கிறது. ஆனால் அதை செய்தவனை காயப்படுத்துவதன் மூலமாக என்னுடைய காயம் ஆறும் என்று சொல்லி நினைக்கும் ஒரு மடமைதான் கோபம் என்று ஒரு அறிஞர் சொல்லுகின்றார். இன்னொரு அறிஞர் சொல்லுகின்றார், எவன் ஒரு செயலை கோபத்தோடு துவங்குகிறானோ அவன் வெட்கத்தோடு அதை முடிப்பான். ஆம், அந்த கோபம் முடியும் போது அவன் வெட்கப்படுவான், இப்படி செய்து விட்டோமே என்று சொல்லி. எனவே கோபத்தோடு ஒரு வேலையை துவங்காதே, வெட்கத்தோடு முடித்துக் கொள்ளாதே. பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், மூடருடைய கோபம் சீக்கிரத்திலே வெளிப்படும், லட்சையை மூடுகிறவனோ விவேகி. ஆம், மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும், சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே. அப்போஸ்தலர்கள் சொல்லுகின்றார்கள், கோபிக்கிறதற்கு தாமதமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆம், கோபம் எந்த வகையிலும் நியாயப்படுத்தத்தக்கது அல்ல. நன்மையான காரியங்களுக்கு கோபப்பட்டால் அது தேவனுடைய வழிநடத்துதலாய் இருக்க வேண்டுமே தவிர உங்களுடைய கோபத்தினால் சாதித்து விடலாம் என்று நினைப்பது அறிவீனம். எனவே கோபம் என்ற அந்த உணர்ச்சியை நாம் கட்டுப்படுத்துவோம், தாமதப்படுத்துவோம், கர்த்தருக்கு முன்பாக நீதிமான்களாய் இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கோபிக்கிறதற்கு தாமதமாய் இருக்க கடவீர்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர்களை கொண்டு கட்டளையிட்டீர். மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும். நாம் எங்கள் நெஞ்சிலே யார் மீதாவது வெறுப்பு கசப்புகள் இருந்தால் இந்த நாளிலும் அவைகளை விட்டுவிட எங்களுக்கு இரக்கம் செய்யும் கர்த்தாவே. உம்முடைய வழிநடத்துதலின்படி நாங்கள் காரியமாற்றவும், கோபத்தின்படி அல்ல, வெட்கத்தை எங்களுக்கு நாங்கள் உடுத்திக் கொள்ளாதபடிக்கு உம்முடைய வழிநடத்தலினாலே காரியங்களை செய்ய எங்களுக்கு நல்ல பலத்தை தாரும். இந்த நாளிலும் கோபம் இல்லாமல் பொறுமையோடு உம்முடைய பரிசுத்த நாமத்தின் செயலாற்ற எங்களுக்கு நல்ல இரக்கங்களை கட்டளையிட வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன்.